Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய வீடியோஸ் என்னன்னாக்கில், தக்காளி பயிர் செய்கிறதுக்கு எப்படி வந்து நம்ம அந்த நிலத்தை வந்து சரி செய்யணும், அதை வந்து நிலத்தை எப்படி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு முன்னாடியே வந்து ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய ஃபார்மர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஈல்டு வரலை, நிறைய நோய் தாக்குதல் வந்து வந்துடுது. ஸோ அதை வந்து முறையாக வந்து லேண்டிலிருந்தே அந்த நிலத்தை வந்து பார்த்திங்கன்னா சரி பண்ணாக்கள் மட்டும்தான் அந்த விவசாயம் வந்து பார்த்திங்கன்னா சரியாக இருக்கும். ஸோ நம்ம எந்த பயிர் வைக்கிறோமோ அதுக்கு தகுந்தாற்போல் அந்த லேண்டை வந்து பார்த்திங்கன்னா நம்ம முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணி அது நல்ல ப்ராப்பரான உழவு செஞ்சு வச்சிங்கன்னா தான் அந்த வெள்ளாமை வந்து நம்மளுக்கு நம்ம அருமையாக வந்து நம்ம நினைக்கிற மாதிரி மகசூலை வந்து எடுக்க முடியும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி செடிக்கு வந்து பார்த்திங்கன்னா லேண்டை நீங்கள் வந்து இப்போ ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த நிலம் வந்து பார்த்திங்கன்னா அந்த தக்காளி செடிக்கு உகந்ததாக இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு நீங்கள் சாயில் டெஸ்ட் பண்ணி அதை வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். அந்த பயிரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நிலத்தில் தக்காளி வந்து பயிர் செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க. அதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம என்ன சத்து அடிஷ்னலாக போடணும் அந்த நிலத்தில் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் அந்த நிலம் வந்து பார்த்திங்கன்னா ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ் இருக்கா, அந்த அதாவது அதிகமான மழை பெஞ்சாலும் அந்த தண்ணி வந்து தேங்கக்கூடாது அந்த இடத்துல, அந்த மாதிரி நிலத்தை வந்து நீங்கள் தேர்வு செஞ்சுக்கோங்க. தேர்வு செய்யப்பட்ட நிலத்தை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நல்லா உழவு பண்ணணும். அதாவது ஆழ உழவு செய்யணும். ஆழ உழவு செஞ்சு நல்லா வேர் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக போகிற மாதிரி இருக்கணும். மண் வந்து ரொம்ப கட்டி கட்டியாக இருக்கக்கூடாது. மண் நல்லா ஃபைனாக நல்லா அருமையாக உழவு செஞ்சுட்டு ஃபஸ்ட்டு சின்ன சின்ன கலப்பில் ஓட்டிட்டு அதுக்கப்புறம் 5 கலப்பில் ஓட்டி திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா சின்ன கலப்பில் ஓட்டி அதை ரொட்டாவேட்டர் போட்டுட்டிங்கன்னா மண் வந்து நல்லா லூஸாகவும் ஆயிரும். மண் வந்து நல்லா கட்டித்தன்மை இல்லாமல் நல்லா சின்ன சின்ன பொடி பொடியாக ஆயிரும் எல்லாமே. ஸோ அதுக்கப்புறம் வந்து நீங்கள் நல்லா நிலத்தை உழுததுக்கப்புறம் நீங்கள் அந்த ஏதாச்சும் கட்டி இல்லை ஏதாவது அங்கங்கே மேடு பள்ளம் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அது எல்லாமே லெவல் பண்ணிவிட்டு லாஸ்ட் ப்ளோயிங்க்கு, அதாவது லாஸ்ட்டாக நீங்கள் அந்த நிலத்தை உழவு போகிறீங்க அப்படின்ற டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மென்யூர்ஸ் எல்லாம் போட்டு அதுக்கப்புறம் நிலத்தை உழுதுட்டிங்கனாக்கில் அந்த சாயில் வந்து பெஸ்ட்டான சாயிலாக மாறிடும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வந்து தக்காளி பிளான்டிங் பண்ணலாம். இப்போ செகண்ட் டைம் ப்ளோயிங் பண்ணுறீங்க இல்லைங்களா, அப்போ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நல்ல மக்கின கம்போஸ்ட்டு, அந்த மக்கின கம்போஸ்ட் உரத்தை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு மினிமம் 10 டன் அளவு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் போடணும். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா நாட்டு மாட்டு சாணம் கிடைச்சாக்கில் அதை போடுங்க. நல்ல கம்போஸ்ட்டு நல்லா மக்கி இருக்கக்கூடியதாக இருக்கணும். அது இல்லாமல் கோழி எரு நல்ல மக்கன எருவாக இருந்தாலும் அதை போட்டிங்கன்னா நீங்கள் அருமையான ஈல்டு வரும். மேக்ஸிமம் நீங்கள் கோழி எருவு கிடைச்சாக்கில் கண்டிப்பாக போடுங்க, நீங்கள் நினச்ச மாதிரியான ஈல்டு வரும். பட் அது வந்து நல்ல மக்கனதாக இருக்கணும். ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா இப்போ பெஸ்ட்டாக பார்த்துக்காங்க. இன்கேஸ் அது மக்களைனாக்கில் ஒரு இடத்துல வந்து ஒரு 1 or 2 மந்த்துக்கு முன்னாடியே கொண்டு வந்து கொட்டி வச்சு அதுக்கு ஒரு 2 டைம் 3 டைம் தண்ணி நல்லா ஸ்ப்ரே பண்ணி விடுங்க கோழி எருவுக்கு. அப்போ அதில் இருக்கக்கூடிய ஹீட்டு ஃபுல்லாக எவாப்ரேட் ஆகிட்டு அது நல்லா மக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் எடுத்து தோட்டத்துக்கு நீங்கள் போட்டிங்கனாக்கில் நல்லா ஃபைனாக இருக்கும். ஸோ அந்த எருவு போட்டதுக்கப்புறம் வந்து நல்லா உங்களுக்கு ரிசல்ட் நல்லா கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி எருவு எல்லாமே போட்டுட்டு ஃபைனலாக நீங்கள் ப்ளோயிங் பண்ணுற போது தான் நம்ம இப்போ சொல்லக்கூடிய காம்பினேஷன் வந்து நீங்கள் அந்த லேண்டில் வந்து நீங்கள் எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஓட்டி விட்டுருங்க. ஸோ ஒரு ஏக்கருக்கான ஷெட்யூல் என்னன்னு சொல்லிட்டு நான் பார்த்தீங்கன்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நீங்கள் பேஸில் கீழே மண்ணுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சாதாரண ஒரு மண்ணுக்கு தேவையான சத்து ப்ளஸ் மண்ணில் இருக்கக்கூடிய நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாவுக்கு தேவையான உணவுகள் தான் நீங்கள் இப்போ கொடுக்குறீங்க. ஏன்னா அந்த பாக்டீரியா வந்து நல்லா வளர ஆரம்பித்தாவே மண் வந்து பார்த்திங்கன்னா வளமாயிரும். ஸோ அப்புறம் நம்ம வைக்கக்கூடிய பயிர்கள் வந்து நல்லா ஆரோக்கியமாகவும் ஹெல்த்தியாகவும் வளர ஆரம்பிக்கும். ஸோ ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த மெனியூர் நம்ம ஆல்ரெடி நம்ம உரத்து இது ஒரு 10 டன் வந்து உரம் இது போட்டோம் இல்லை, எருவு போட்டிங்க இல்லையா, அதில் ஒரு கொஞ்சம் எடுத்து வச்சுக்காங்க. நல்லா மக்கனதாக இருக்கிறத, நல்ல தூளாக இருக்கிறத வந்து ஒரு 200 கிலோ எருவு எடுத்து வச்சுக்கின்னு அதில் வந்து பார்த்திங்கன்னா பாஸ்போ பாக்டீரியா 2 kg அதில் போட்டு வைங்க. அசோஸ்பைரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 2 kg அதில் போடுங்க. வேம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும், வெசிகுலர் அர்பசிகுலர் மைக்ரோரைசா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா வேம்னு கேட்டிங்கன்னா கடையில் கொடுப்பாங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இதில் காற்றில் இருக்கக்கூடிய நைட்ரஜன் பாஸ்பரஸ் எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா வேரில் வந்து சேர்த்து வைக்கக்கூடிய வேலையை வந்து இது செய்யும். அதே மாதிரி அசோஸ்பைரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காற்றில் இருக்கக்கூடிய நைட்ரஜனை வந்து பார்த்திங்கன்னா செடிக்கு எடுத்து கொடுக்கக்கூடிய வேலையை செய்யும். அதே மட்டும் இல்லாமல் மண்ணில் நைட்ரஜனை சேர்த்து வைக்கக்கூடிய வேலையை செய்யும். அதே மாதிரி பாஸ்போ பாக்டீரியா என்ன வேலையை செய்யும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பாஸ்பரஸ் கண்டென்ட்டை வந்து பார்த்திங்கன்னா நிலத்தில் அதிகம் பண்ணி கொடுக்கும். நம்ம நிலத்தில் இருக்கக்கூடிய பாஸ்போ பாக்டீரியாவினுடைய எண்ணிக்கையை வந்து அதிகம் பண்ணும், மல்டிப்ளிகேஷன் பண்ணும். ஸோ இந்த மாதிரி நிறைய வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா நுண்ணுயிர்களுடைய ஆக்டிவிட்டிஸை அதிகப்படுறதுனால இந்த காம்பினேஷனை கொடுங்க. ஸோ வேம் கொடுத்தாச்சு, பாசோஸ்பெரில் கொடுத்தாச்சு, பாஸ்போ பாக்டீரியா கொடுத்தாச்சு, நீம் கேக் அது கூட ஒரு 50 கிலோ வந்து நீங்கள் சேர்த்துக்காங்க. நல்ல ஃபஸ்ட் குவாலிட்டி நீம் கேக்கை வந்து வாங்கிட்டு அது கூட மிக்ஸ் பண்ணிக்காங்க. யூமிக் அப்படின்னு சொல்லிட்டு கிரானுல் ஃபார்மில் இருந்தாலும் சரி, இல்லை பல்லட்டட் ஃபார்மில் இருந்தாலும் சரி, நல்ல பெஸ்ட்டான கம்பெனிஸோட ஹியூமிக்கை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 கிலோ வாங்கி அதுவும் அதோட மிக்ஸ் பண்ணிவிட்டு அதோட சூடோமோனாஸ் ஃப்ளோரசன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 கிலோ சூடோமோனாஸ் நீங்கள் விவசாயத்துக்கு அக்ரிகல்ச்சருக்கு யூஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் பவுடர் ஃபார்ம்லேயே இருக்கும். கவர்மெண்ட்டு ஆஃபீஸ்லேயும் இருக்குது. அப்படி இல்லைனாக்கில் ப்ரைவேட்டு ஃபெர்டிலைசர் ஷாப்ஸில் இருக்குது. ஸோ இதை வாங்கி நீங்கள் 2 கிலோ சூடோமோனாஸை சேர்த்துட்டு இது இந்த காம்பினேஷனை வந்து எருவோட நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 1 ஏக்கர் ஃபுல்லாக நீங்கள் போடுறீங்கன்னாக்கில் இந்த காம்பினேஷன். அப்படி நீங்கள் அரை ஏக்கரை போடுறீங்கன்னா இதில் எல்லாமே ஆஃப் ஆஃபாக எடுத்துக்காங்க. ஸோ போட்டுட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த லேண்டு ஃபுல்லாக நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ப்ளோயிங் பண்ணிடுங்க. ப்ளோயிங் பண்ண இமிடியேட்டாக அடுத்த நாளே நீங்கள் வந்து லேண்டை நீங்கள் ட்ரிப் இரிகேஷன் போடுற மாதிரி இருந்தாக்கில் ட்ரிப் இரிகேஷன் சேனல்ஸை இழுத்துட்டு நீங்கள் உடனே பிளான்டிங் பண்ணலாம். ஸோ இல்லை நீங்கள் ரிட்ஜஸ் அண்ட் ஃபர்ரோ, அதாவது வாய்க்கால் மூலயமா தக்காளி நாற்று நட போகிறீங்க அப்படின்னாக்கில் வாய்க்கால் போட்டுட்டு உடனே இமிடியேட்டாக நீங்கள் தக்காளியை வந்து நடவு செஞ்சிடலாம். ஏன்னா இந்த காம்பினேஷன் போட்டதுக்கப்புறம் அந்த லேண்டை வந்து ரொம்ப நாளைக்கு 10 டேஸ்க்கு 5 டேஸ்க்கு காய வைக்கக்கூடாது. ஏன்னா இதில் வந்து நுண்ணுயிர்கள் இருக்குது. உடனே நீங்கள் தண்ணீர் பாய்ச்சினீங்கன்னா தான் அதனுடைய மல்டிப்ளிகேஷன், அதனுடைய வேகம் வந்து நல்லா சாயிலில் வந்து வேலை செய்ய ஆரம்பிக்கும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் கரெக்டான முறையில் வந்து பார்த்தீங்கன்னா மண்ணை உழவு செஞ்சு அதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கரெக்டான முறையில் வந்து ஒரு 10 டன் அளவுக்கு தொழு உரம் போட்டு அதுக்கப்புறம் ஓட்டி அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு காம்பினேஷன் கொடுத்து அதை வந்து நீங்கள் பயிர் செஞ்சீங்கன்னாக்கில் அருமையான ஈல்டு எடுக்கும். ஸோ ஏன்னா இதில் நோய் எதிர்ப்பு சக்திக்கும் இருக்குது, உங்களுக்கு வேர் வளர்ச்சிக்கும் இருக்குது, நைட்ரஜனை நேச்சுரலாக ஃபிக்சேஷன் பண்ணுறதுக்காகவும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஆர்கானிக்காகவும் கொஞ்சம் நீங்கள் செஞ்சீங்கன்னா மட்டும்தான் நீங்கள் நல்லா ஈல்டு எடுக்க முடியும் தக்காளியில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து லேண்டு ப்ரிப்ரேஷன் எப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துட்டோம். அடுத்த வீடியோவில் நீங்கள் தக்காளி நடவு பண்ண முதல் நாளிலிருந்து எப்படி என்னென்ன பராமரிப்பு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம்.